TNPSC குரூப் 4 examination கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த தேர்வு எழுதினவங்க வந்து மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு போராட்டங்களை வந்து நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த மறுதேர்வுக்கான அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் இணைங்க. TNPSC குரூப் 4 எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடப்பிரிவில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் மிகவும் கடினத்தன்மையாக இருந்தது. குறிப்பாக 1953 வெளியான புத்தகங்கள்ல இருந்தெல்லாம் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது ரொம்ப கடினமாக இருந்ததாக வந்து தேர்வர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வர்கள் வந்து இரண்டு போராட்டங்களை வந்து நடத்திடுறாங்க. அதாவது மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 தேர்வை வந்து நடத்திட்டு மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய கோரிக்கையை வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 தேர்வுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டர் லெவலில், அதாவது எக்ஸ் வலைத்தளம் அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டம் நடத்துறதுக்கான போராட்டம் வந்து ட்ரெண்டிங் வந்து வந்திருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்துக்கான, அதாவது மறுதேர்வுக்கான போராட்டத்துக்கான அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு மாபெரும் போராட்டம் வந்து நடத்துறதா இருக்காங்க. TNPSC குரூப் 4க்கு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு நடந்த இந்த எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு போராட்டம் வந்து நடத்துறதா இருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிக்கு வந்து இப்போதைக்கு, அதாவது குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா மறுதேர்வு வந்து நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.